இந்தியாவில் புற்றுநோயை அறிவிக்கப்பட வேண்டிய நோயாக இந்திய அரசாங்கம் வகைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தல். மதுரை அப்போலோ புற்றுநோய் மையம், மதுரை இந்திய மருத்துவ சங்கம், இந்திய அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் சங்கம் மற்றும் மதுரை புற்றுநோய் சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து உலக புற்றுநோய் தினமான பிப்ரவரி நான்கு அன்று ஒன்றிணைந்து அறிவிப்போம் என்ற தேசிய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறது. இந்திய அரசாங்கம் புற்றுநோயை அறிவிக்கப்பட வேண்டிய நோயாக வகைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. இது நோயை எதிர்த்து போராடுவதற்கான முதல் படியாக அமையும். மதுரை அப்போலோ புற்றுநோய் மையத்தைச் சேர்ந்த மருத்துவ புற்றுநோயியல் நிபுணர்கள் டாக்டர் முத்துக்குமாரசாமி, தேவானந்த், தீனதயாளன், அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் நிபுணர்கள் சர்வராஜன், பாலுமகேந்திரா, கதிரியக்க புற்றுநோயியல் நிபுணர் சதீஷ் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கூறுகையில், அப்போலோ புற்றுநோய் மையத்தில் நாங்கள் ஏற்கனவே ஒரு வலுவான புற்றுநோய் மருத்துவ சிகிச்சையை கட்டமைத்துள்ளோம். இது புற்றுநோய் தன்மைகள் மற்றும் அதன் விளைவுகளை கண்காணிக்க உதவுகிறது. இப்போது நாங்கள் ஏ ஐ போன்ற தொழில்நுட்ப உதவியுடன் மேலும் இந்தியாவில் சிறந்த புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சியை செயல்படுத்த உறுதி கொண்டுள்ளோம். ஆகவே அரசாங்கம் மேலவை மற்றும் கீழவை ஆகிய இரண்டிலும் இந்த மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மேலும் ஹரியானா, கர்நாடகா, திரிபுரா, மேற்கு வங்கம், பஞ்சாப், மிசோரம், ஆந்திர பிரதேசம், கேரளா, குஜராத், தமிழ்நாடு, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், அஸ்ஸாம், மணிப்பூர் மற்றும் ராஜஸ்தான் உட்பட பதினைந்து மாநிலங்கள் ஏற்கனவே புற்றுநோயை அறிவிக்கப்பட வேண்டிய நோயாக அறிவித்துள்ளது என்று தெரிவித்தனர். இந்நிகழ்வில் அப்போலோ மருத்துவமனைகள் மருத்துவ சேவைகளின் இணை இயக்குநர் டாக்டர் பிரவீன் ராஜன், மருத்துவ புற்றுநோயியல் நிபுணர்கள் டாக்டர் முத்துக்குமாரசாமி, தேவானந்த், தீனதயாளன், அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் நிபுணர்கள் சதீஷ் ஸ்ரீனிவாசன் மற்றும் மார்க்கெட்டிங் பிரிவு பொது மேலாளர் மணிகண்டன் மற்றும் புற்றுநோயியல் ஒருங்கிணைப்பாளர் பிரேம் டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு பிப்ரவரி நாலு உலக புற்றுநோய் தினம், வேர்ல்ட் கேன்சர் டே. வருஷா வருஷம் இந்த தேதியில ஒரு புற்றுநோய் விழிப்புணர்வு உண்டாக்குவது ஒரு வழக்கமாக கொண்டு எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுமத்தின் சார்பாக இந்த புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக ஒரு தீம் யூனிஃபை டு நோட்டிஃபை என்று உண்டாக்கியிருக்கிறாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுமத்தின் தீம் வந்து யூனிஃபை டு நோட்டிஃபை அப்படின்னு உண்டாக்கியிருக்கிறாங்க. யூனிஃபை டு நோட்டிஃபை கேன்சர், கேன்சரை வந்து ஒரு நோட்டிஃபையபிள் டிசீஸாக உண்டாக்க வேண்டும். ஏற்கனவே தமிழ்நாடுல இது நோட்டிஃபையபிள் டிசீஸ் தான். தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் வந்தது. அது மூலமாக ஆர்டர் போட்டிருக்கிறாங்க புற்றுநோயை வந்து நோட்டிஃபை பண்ண வேண்டும் என்று. இதே மாதிரி வேறு பதினஞ்சு மாநிலங்கள்லையும் இருக்கிறது.
அதே போல் அந்த இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும், அனைத்து முப்பது மாநிலங்களிலும் இது இருக்கணுங்கிறது ஒரு கோரிக்கை அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுமம் மூலமாக மத்திய அரசுக்கு முன்வைக்கிறோம். The central government is requested to make cancer a notifiable disease under law. இப்படி பண்ணிட்டோம் என்றால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கேன்சர் டிசீஸையும் நமக்கு அக்யூரேட்டாக ரெஜிஸ்டர் பண்ணி எந்தெந்த ஊரில் எந்தெந்த கேன்சர் அதிகமாக இருக்குது, எந்தெந்த ஊரில் எந்தெந்த கேன்சர் கம்மியாக இருக்குது, எந்தெந்த ஊர்களில் கேன்சருக்கான சிகிச்சைக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது என்பதை தெரிஞ்சு ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளானிங்கை பர்ஃபெக்டாக ஆக்க முடியும் அடுத்த எட்டு பத்து வருஷத்தில் நோட்டிஃபிகேஷன் பண்ணலாம். அதுதான் இதோடைய குறிக்கோள், to plan appropriate installation of health infrastructure. அதுதான். நன்றி. முத்துக்குமாரசாமி.
இப்போ மத்திய பட்ஜெட்ல வந்து கேன்சர் போன்ற மெடிசனுக்குலாம் சுங்க வரியை வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. அது போக அடுத்த ஒரு மூணு ஆண்டுகள்ல இரநூறு மாவட்டத்துக்கு இரநூறு கிளினிக்கு திறப்போம்னு சொல்லியிருக்கு. ஸோ நீங்கள் நோட்டிஃபை பண்ணணுன்றீங்க, நோட்டிஃபை பண்ணனாலும் இப்போ மத்திய அரசு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கு.
இல்லை, இது ரெண்டுக்கும் வேற வேற விஷயங்கள், மூணு வேற வேற விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க நீங்க. Devanand, you want to say something?
No, sir, continue.
மூன்று வேற வேற விஷயங்கள். அதாவது ஒன்று வந்து இந்த சுங்க வரி விலக்கு. கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக ஆராய்ச்சி மூலம் மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ் சொல்லக்கூடிய ஒரு வகையான புற்றுநோய் மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு இருபது முப்பது வகை மருந்துகள் காமன் உபயோகத்துக்கு வந்துருச்சு. புற்றுநோய்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய மருந்துகள் வந்துருச்சு. பிரச்சனை வந்து அது ஒரு டோஸே ஒரு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம், பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம் வரும் ஒரு டோஸே. ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மூணு வாரத்துக்கா கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ ஆறு மாதம் சிகிச்சை பண்ணோம்னா எவ்வளோ ரூபாய் செலவாகும்னு நீங்க கவனிச்சுக்கலாம். அது இந்தியாவில் இன்னும் கிடையாது. அந்த ஒரு காரணம், அந்த எட்டு லட்சம் பத்து லட்சம் வர்றது காரணமே வரி தான். ஸோ வரியை குறைச்சோம்னா அந்த அளவுக்கு விலையும் குறையும். ஸோ அது ஒரு ஏற்பாடு. நல்ல welcome move government பண்ணுறது நிச்சயமாக உபயோகமானது தான். அதே சமயம் நாளாக இந்த மருந்துடைய விலைகள்லாம் குறையும். உதாரணமாக இப்போ ஒரு மருந்து யூஸ் பண்ணுறோம் மார்பு புற்றுநோய்க்கு, டிராஸ்டூசுமேப் அப்படின்னு. அது வரும்போது ஒன்றரை லட்சம் இருந்துச்சு ஒரு டோஸு, ஒரு வருஷம் கொடுக்கணும், மூணு வாரத்துக்கு ஒருக்கா. இப்போ அதனுடைய விலை வந்து முப்பத்தஞ்சாயிரம் தான். இதே மாதிரி வேறு சில மருந்துகளும் இருக்கு. ஸோ நிச்சயமாக சுங்க வரி விலக்கு, வரி விலக்கு இல்லை மற்ற வகையில் வரி விலக்கு கொடுத்தால் கூட நோயாளிகள் பயனடைவார்கள், சந்தேகமே கிடையாது. அடுத்தாப்புல நீங்கள் கேட்டீங்க, இரநூறு டிஸ்ட்ரிக்ட் சென்டர்ஸ் வைக்க போகிறாங்க, சந்தோஷம்.
டிஸ்ட்ரிக்ட் இரநூறு கிளினிக்.
அதுக்கு என்ன பட்ஜெட் எப்படி வருது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக எப்போ வசதிகள் கூடுதோ அப்போ பயனாளி பயனாளிகளும் கூடுவாங்க. ஸோ பெனிஃபிஷரிஸ் கூடுவாங்க, புற்றுநோய்க்கான கண்ட்ரோலும் பெட்டராகும், சந்தேகம் கிடையாது.
Thank you.